Xiaomiயோட Civi series phones usual selfie focused இருந்திருக்கு. இப்போ smartphones பற்றி கவரேஜ் நீங்கள் பல வருஷமாக பார்த்துட்டு இருந்தீங்கனாலே செல்ஃபி ஃபோக்கஸ்ங்கிற வார்த்தையை கேட்டாலே நம்மளுக்கு தெரியும். பட் இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. Civi four Proல சில விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நோ, Civi phones எப்போவுமே சைனா எக்ஸ்க்ளூசிவாக தான் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் போன வருஷம் Civi three குளோபலாக Xiaomi thirteen Liteனு launch ஆச்சு. இந்த வருஷம் இந்த Civi four Pro குளோபலாக Xiaomi fourteen Civiன்னு launch ஆக போகுது. ஸோ இந்த வீடியோவில் Xiaomi அவங்க புது Civi ஃபோனில் என்ன லான்ச் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four Tech Tamil. வீடியோவுக்கு போகலாம். ஸோ இது Civi four Proவோட box. Of course Civi branding இருக்குது. பட் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த தடவை லைக்கா பிராண்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வாங்கினது sixteen five twelve S Q base twelve two fifty six. So பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது இந்த ஒயிட் இன்சர்ட். இதில் சிம் இஜெக்டர் டூல், சில இன்ஃபர்மேஷனல் புக்லெட்ஸ், அப்புறம் ஒரு டிரான்ஸ்பெரண்ட் ஹார்ட் ஷெல் கேஸ் கொடுத்துருக்காங்க. Xiaomi இந்த ஃபோனை ஏழு கலர்ஸில் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த மூணு பிளாக் அண்ட் ஒயிட், பிங்க், அப்புறம் ப்ளூ, இதை லிமிடெட் எடிஷன் கஸ்டம் கலர்ஸ் அப்படிங்கிறாங்க. ரெகுலராக நாலு ரோஸ், பிளாக், லைட் ப்ளூ, அப்புறம் இந்த க்ரீன். இந்த செட்டில் எனக்கு க்ரீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தா ஆரஞ்சு ஆக்சன்ஸோட U S B cable, type A to type C, அப்புறம் ஃபைனலாக அறுபத்தேழு what turbo charger. இந்த சார்ஜர் யூஸ் பண்ணி ஃபிஃப்டி பர்சன்ட் சார்ஜ் கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துலையும் ஃபுல் சார்ஜ் முக்கால் மணி நேரத்துலையும் பண்ண முடியும். பேட்டரி கெப்பாசிட்டி நாலாயிரத்தி எழுநூறு milli ampere. So regular Xiaomi ஃபோர்டீனோட கொஞ்சம் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சாயிரம் எம்ஏஹெச்சுக்கு கம்மியான பேட்ரி ஏன் சூஸ் பண்ண போகிறாங்க? வெல், எர்கனாமிக்ஸ், கையில் இருக்கிற feel, form factor, size, comfort. இப்போ நார்மலாக ஃபோன்ஸ் எல்லாமே இரநூறு இரநூத்தி இருபது கிராம் இருக்குது. இங்கே வெயிட் வெறும் நூற்றி எண்பது கிராம் தான். நல்ல விஷயம் என்னென்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் இந்த வெயிட் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏழரை மில்லிமீட்டர் ஃப்ரேம் மெட்டல். பின்னாடி உள்ள பேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா dual tone finish, matte glass, அப்புறம் வீகன் லெதர். இந்த பார்ட், இந்த பேட்டர்ன் ஒரு ஒரு யூனிட்டுக்கும் யூனிக்காக இருக்கும்னு Xiaomi claim பண்ணுறாங்க. என்னவாக இருந்தாலும் ரெண்டு மெட்டீரியல்ஸுமே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பிக்கப் பண்ணாது. வீகன் லெதர் இன்ஃபேக்ட் கிரிப்பு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. நான் கடைசி மூணு நாலு நாளாக இந்த ஃபோனை கேஸ் இல்லாமல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. கையில் க்ரிப்பும் செக்யூராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு சின்ன ஃபோன்ஸ், லைட்டான ஃபோன்ஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக Civi four Proவோட டிசைன் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்து பிளேஸ்மெண்ட்ஸ்னு பார்க்கல டிப்பிக்கலாக Xiaomi ரைட்டில் பவர் வால்யூம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கிளிக்கியாக டாக்டைலாக இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் இன்னும் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை ஒரு செகண்ட் ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க ஸ்டெரியோ அவுட்புட்க்கு. டைப் சி போர்ட், ஆனால் இன்னமும் யூஎஸ்பி டூ பாயிண்ட் ஓ தான்.
சரி, இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வருவோமே. இங்கே கொரில்லா கிளாஸ் விக்டஸ் டூவால் கவர் ஆன ஒரு six point five five inch AMOLED panel use பண்ணியிருக்காங்க. நல்ல panel, one point five K resolution, நூற்றி இருபது hertz refresh rate. Xiaomi brightness peak ஹெச்டிஆருக்கு மூவாயிரம் நிட்ஸ்னு கிளைம் பண்ணுறாங்க. நம்ம டெஸ்டிங்கில் அறுநூற்றி இருபத்தஞ்சு நிட்ஸ் வரைக்கும் போச்சு மேனுவல் மோடில். ஆட்டோ மோடில் ஆயிரத்தி இரநூத்தம்பது நிட்ஸ். ஸோ அவுட்டோர் யூஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ரெகுலர் Xiaomi ஃபோர்டீனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளாட் பேனல் கொடுத்துருந்தாங்க. இன்னும் விலை அதிகமான ஃபோர்டீன் ப்ரோவில் மட்டும்தான் எட்ஜஸ் கர்வ் ஆச்சு. ஆனால் இந்த ஃபோனில் எட்ஜஸ் கர்வ் பண்ணியிருக்காங்க நாலு சைட்ஸ்லேயுமே. இப்போ சில பேருக்கு இது ஒரு நெகட்டிவாக தெரியும், ஏன்னா எட்ஜஸ் கர்வ் ஆகையில் லைட்டாக டிஸ்கலரேஷன் இருக்கும், ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்கும். பர்சனலாக எனக்கு கர்வ்ஸ் ரொம்பவே பிடிக்கும். அந்த ஸ்வைப் பண்ணையில் என்ன நேச்சுரலான ஃபீல் கிடைக்குது. நீங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணுறீங்க, கர்வ் பேனலா இல்லை ஃப்ளாட் பேனலா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, திருப்பியும் பேக்குக்கு வரலாம். இங்கே ட்ரிபிள் கேமரா அரே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வாட்ச் மாதிரி அவுட்டர் ரிங் கொடுத்துருக்காங்க. திக்னஸும் கம்மியாக இருக்குது, ஏன்னா இங்கே பெரிஸ்கோப் செட்டப் கிடையாது. இப்போ இந்த ட்ரிபிள் கேமரா செட்டப் உங்களுக்கு கொஞ்சம் ஃபெமிலியராக இருந்துச்சுன்னா, வெல் redmi K seventy ப்ரோவில் நம்ம பார்த்த அதே செட்டப் தான், பட் இங்கே லைக்கா பிராண்டிங்கோட வருது. ஸோ பிரைமரி அதே light fusion eight hundred, ஒரு ஐம்பது mega pixel one by one point five five inch OmniVision sensor. இதை ஒரு Leica Summilux F one point six three லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. இந்த லென்ஸுக்கு ஆப்டிக்கல் ஸ்டேபிலைசேஷன் இருக்குது. இந்த சாம்பிள்ஸ் வச்சு பார்க்கையில டீட்டெயில்ஸ் நல்லாவே இருக்குது. அப்பர்ச்சர் வைடாக இருக்கிறதுனால டெப்த் ஆஃப் ஃபீல்ட் ஷாலோவாக இருக்குது, அதாவது பேக்ரவுண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக பிளராக இருக்குது. டைனாமிக் ரேஞ்ச் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. கலர்ஸ் இங்கே லைக்கா பிராண்டிங் இருக்கிறதுனால லைக்கா ஆத்தென்டிக், லைக்கா வைப்ரண்ட் ரெண்டு ஆப்ஷன்ஸும் இருக்குது. மற்ற லைக்கா பிராண்டட் Xiaomi phones மாதிரியே நான் மோஸ்ட்டாக லைக்கா வைப்ரண்ட்டில் தான் ஷூட் பண்ணேன். எனக்கு லோ லைட் பர்ஃபார்மன்ஸும் இங்கே பிடிச்சிருந்துச்சு. இந்த இமேஜை பாருங்களேன், ஜூம் இன் பண்ணால் டீட்டெயில்ஸும் நல்லா தான் இருக்குது. அதே சமயத்தில் நாய்ஸ் லெவல்ஸும் கம்மியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸ் கேமரா ப்ராமிசிங்காக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வீடியோன்னு வரையில் ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ் வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். திருப்பியும் இந்த light fusion eight hundred நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது. ஃபுட்டேஜ் டீட்டெயில்டாக இருக்குது, நல்ல ரேஞ்சோட ஸ்டேபிளாகவும் இருந்துச்சு. செகண்டரி சாம்சங் ஜேஎன் ஒன் ஒரு ஐம்பது மெகா பிக்சல் சென்சர். இது fifty millimetre equivalent F two லென்ஸோட பேர் ஆயிருக்கு. ஸோ போர்ட்ரேட் ஷாட்ஸ் எடுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்ரேட்ஸ்னு வரையிலையும் திருப்பியும் சாய்ஸ் இருக்குது, லைக்கா இல்லை மாஸ்டர் போர்ட்ரேட்ஸ் சூஸ் பண்ணலாம். நிறைய ஃபில்டர் ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, டெலஃபோட்டோவில் மற்ற பிராண்ட்ஸில் ஓஐஎஸ் கிடைக்குது, இங்கே Xiaomi அதை கட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக மூணாவது அல்ட்ரா வைட், இது பன்னெண்டு மெகா பிக்சல் சென்சர், பதினஞ்சு millimetre equivalent F two point two ultra wide லென்ஸோட பேர் ஆயிருக்கு. நூற்றி இருபது டிகிரி ஃபீல்ட் ஆஃப் வியூ கிடைக்குது. Results okay. இங்கேயும் ஒரு சின்ன ஏமாற்றம், ஆட்டோ ஃபோக்கஸ் கிடையாது. ஸோ civi four ப்ரோவில் மேக்ரோ ஷூட் பண்ண முடியாது.
இது ஆன்பர்னிக்கோட twenty twenty four edition three five X X. இன்னமும் அதே ஹேண்டில் கான்சோல் தான், அதே பட்டன்ஸ், அதே டிபேட் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. பட் இன்டர்னல்ஸ் ரெஃப்ரெஷ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் கிரேட் வேல்யூ.
இப்போ ஆமாம், ஆன்பர்னிக் இந்த video sponsor. R G three five X X twenty twenty four edition பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் ஓகே. பட் நான் இந்த கிளிப்பை காமிச்சதுக்கு காரணம் அது மட்டும் இல்லை. ஏன்னா இந்த கிளிப் ஆக்சுவலாக civi four ப்ரோவோட செல்ஃபி கேமராஸில் ஷூட் பண்ணுது. Yes, four K video selfie camera வச்சு ஷூட் பண்ணலாம். ஜைரோ பேஸ்ட் இஐஎஸும் கொடுக்குறாங்க.
இங்கே க்ளோஸ்அப் ஃபோக்கஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை எனேபிள் பண்ணதுனால தான் அந்த R G three five X X twenty twenty four edition close-up shots என்னால் காமிக்க முடிஞ்சுது.
டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு பங்களாதேஷ் மேட்ச், எம்எஸ் தோனி டெபியூ, முந்நூற்றி ஐம்பது ஓடிஐ மேட்ச், பத்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு run, fifty point five three average, பத்து ஹண்ட்ரட் எழுபத்தி மூணு ஃபிஃப்டி. நீங்கள் ரமணா படம் ஒன்றும் பார்க்கல, டெலப்ராம்டரை பார்த்து படிச்சுட்டு இருக்கேன்.
இந்த ஃபீச்சர் மெயினாக vloggers, இன்ஃப்ளூயன்சர்ஸை டார்கெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லாவே பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ் கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும். ஆனால் ஒரு செகண்ட் டக்குன்னு ரீவைண்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த கிளிப் ஆக்சுவலாக civi four ப்ரோவோட செல்ஃபி கேமராஸில் ஷூட் பண்ணது. கேமராஸ், எஸ் நான் சொன்னது கேமராஸ். ஏன்னா dual selfie cameras, ரெண்டு சாம்சங் சென்சர்ஸ், முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல்ஸ், ஜிடி டூ.
டூ.
இப்போ அந்த Anbernic footage நீங்கள் பார்த்தது அது இருபத்தி ஆறு millimetre equivalent F two lens அந்த செட்டப்பில் ஷூட் பண்ணது. ஸோ இந்த மாதிரி ஷாட்ஸ்க்கு எழுபத்தெட்டு டிகிரி ஃபீல்ட் ஆஃப் வியூ கிடைக்குது. ஆப்வியஸாக ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது. அந்த இன்னொரு சென்சர் இது பதினெட்டு millimetre equivalent F two point two லென்ஸோட பேராக இருக்குது. ஸோ நூறு டிகிரி ஃபீல்ட் ஆஃப் வியூ கிடைக்குது. குரூப் செல்ஃபீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெண்டு சென்சர்ஸ்லையுமே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. ஸோ யூஸ்வலாக ஃபோன்ஸில் நம்ம செல்ஃபீஸ்க்கு பார்க்குற ரேஞ்சோட இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. இப்போ சில ஏஐ ரிலேட்டட் பியூட்டி மோட்ஸும் ஆஃபர் பண்ணுறாங்க. அது போக ஷார்ட் எடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து எதையாவது கட் அவுட் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இம்ப்ளிமெண்டேஷன் ஓகே. Xiaomi இது எல்லாத்துக்கும் காரணம் உள்ளே உள்ள சிப் அப்படிங்கிறாங்க.
சிப், எஸ்ஓசி, ப்ராசஸர் Qualcomm திருப்பியும் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. Snapdragon eight S Gen three. என்னது எயிட் எஸ் ஜென் த்ரீயா? எயிட் ஜென் த்ரீக்கு புது ப்ராசஸர் வந்துருச்சா? ஓகே சூப்பர் ஃப்ளாக்ஷிப் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இல்லை. நார்மலாக எஸ்ஸுங்கிறது ஐஃபோன் சிக்ஸ், சிக்ஸ் எஸ் ஒரு அப்கிரேட் அப்படின்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் குவால்காமை பொறுத்த வரைக்கும் எஸ்ஸுங்கிறது லைட். ஸோ இந்த chip eight S Gen three, இதை எயிட் ஜென் த்ரீ லைட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை என்ன மாதிரி seven plus gen three plus அப்படின்னு சொல்லலாம். எஸ், ரெண்டு ப்ளஸ் அந்த அளவு தான் இங்கே காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இருங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இது Snapdragon seven plus gen three. இதை பற்றி நம்ம Ace three V Nord four வீடியோவில் நிறையவே பேசிட்டோம். அது நீங்கள் பார்க்கலன்னா கார்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது eight S gen three. Similarity notice பண்ண முடியுதா? இன்ஃபேக்ட் கிட்டத்தட்ட அதே சிப் தான், பட் கிளாக் ஸ்பீட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த ஏஸ் த்ரீ we வீடியோலேயே செவன் ப்ளஸ் ஜென் த்ரீ சிபியூன்னு வரையில் எப்படி எயிட் ஜென் டூக்கு காம்படிட்டிவாக இருக்குங்கிறத பார்த்தோம். So eight S gen three கிட்டத்தட்ட போன ஜென்ரேஷன் ஃப்ளாக்ஷிப் எயிட் ஜென் டூவை மேட்ச் பண்ணுது சிபியூன்னு வரையில். பட் திருப்பியும் ஜிபியூ செவன் ப்ளஸ் ஜென் த்ரீல நம்ம பார்த்ததோட கொஞ்சம் ஹையர் கிளாக் வெர்ஷன் தான். So eight plus gen one, eight gen two இதுக்கு நடுவில் இருக்கும் ஜிபியூ பர்ஃபார்மன்ஸ்.
ஸோ திருப்பியும் எனக்கு குவால்காமோட நேமிங் இங்கே கொஞ்சம் மிஸ்லீடிங்காக தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
எனிவேஸ், ஆக்சுவல் யூஸ்னு வரையில் civi four ப்ரோவில் hyper OS Android fourteen மேலே பில்ட் பண்ண வெர்ஷன் நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்தது. உள்ள உள்ள சிப்பால் கன்சிஸ்டண்ட்டாக one twenty hertz push out பண்ண முடிஞ்சது. டிரான்சிஷன்ஸ், அனிமேஷன்ஸ் எல்லாமே ஸ்மூத்தாக இருந்தது. ஸோ டே டு டே யூஸ்னு வரையில் பிரச்சனை எதுவும் இருக்க போகிறதில்ல. கேமிங்னு பார்த்தா கூட எயிட் எஸ் ஜென் த்ரீ சாலிடாக பர்ஃபார்ம் பண்ணுது. தியரிட்டிக்லி செவன் ப்ளஸ் ஜென் த்ரீயோட ஒரு பத்து பர்சன்ட் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுது. ஸ்டெபிலிட்டி என்னால் டெஸ்ட் பண்ண முடியல, ஏன்னா Xiaomi சில மாடல்ஸை த்ரீ டி மார்க் ரன் பண்ண விடாமல் பிளாக் லிஸ்ட் பண்ணுறாங்க.
பட் நான் ஆக்சுவல் யூசேஜில் டெஸ்ட் பண்ணி பார்க்கையில ஃபோன் கொஞ்சம் வார்ம் ஆச்சு கேம்ஸ் விளையாடையில். இங்கே எயிட் எஸ் ஜென் த்ரீ பன்னெண்டு இல்லை பதினாறு G B L P D D R five X ரேமோடையும் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இல்லை ஐநூற்றி பன்னெண்டு G B U F S four point O ஸ்டோரேஜோடையும் பேர் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஷாமியோட ஆஸ்கிங் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இது மூவாயிரம் யுவான்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கன்வெர்ட் பண்ணால் கிட்டத்தட்ட நானூற்றி பதினஞ்சு யூஎஸ் டாலர்ஸ் இல்லை முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ஸோ இது பெஸ்ட் வேல்யூ மாதிரி தெரியல. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னது தான், செல்ஃபி ஃபோக்கஸ் ஃபோன்ஸ் என்றைக்குமே கிரேட் வேல்யூவாக இருந்ததில்லை. கிட்டத்தட்ட பிராண்ட்ஸ் வந்து இவன் செல்ஃபி ஃபோக்கஸ்டுன்னு ஃபோன் வாங்குறானா அப்போ வச்சு செய்வோம் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் பார்க்குற மாதிரி தான் தெரியுது.
பட் யூஸ்வலாக இந்த மாதிரி ஃபோன்ஸ் எல்லாத்துலேயுமே ஸ்பெக்ஸ் ரொம்ப ஆவரேஜாக இருக்கும், நிறைய மேஜர் ஃபீச்சர்ஸ் கட் பண்ணியிருப்பாங்க. பட் civi four pro பார்த்தீங்கன்னா அந்த அளவு மோசமாக இல்லை.
ஸோ மெஜாரிட்டி கன்சியூமர்ஸ்க்கு இது நல்ல வேல்யூ கிடையாது. பட் மெஜாரிட்டியை விட்டுட்டு ஆக்சுவல் யூஸ் கேஸ் பாருங்கள்.
இப்போ ஸ்பெக்ஸ் இன்னமும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஃபோனோட இன்ஹேண்ட் ஃபீல் நல்லா இருக்குது, ஃப்ரண்ட் பேக் ரெண்டுத்துலேயுமே கேமராஸ் டீசெண்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன ஃபோன் வேணும், லைட்டான ஃபோன் வேணும், ப்ளஸ் vloggingக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா மேபி civi four pro உங்களுக்கு ஒரு டீசென்ட் சாய்ஸாக இருக்கலாம்.
ஸோ இது என்னோடய first impressions. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Have a nice day. Bye.